ஒரு பகவதி அம்மன் கோயில் இதுதான். சின்னதாக இருக்குது, அவ்வளோதான். இங்கே பெரிய நிறைய மண்டபங்கள் இருக்குது. அப்புறம் இன்னும் சொல்லவே தேவையில்லை, எல்லாம் இதுதான் கடைசி இந்தியாவுடைய கடைசி முனைக்கு நம்ம வந்துட்டோம். இந்தியாவினுடைய கடைசி முனைக்கு நம்ம வந்தாச்சு. இந்த கோயில் போகிற வழி இதுதான். சின்ன சின்ன கோயில், அப்படி ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. இது சோழர்கள் மிகப்பெரிய பெரிய பெரிய கோயிலாக இருந்திருக்கு. அதெல்லாம் மாதிரி ஒன்றும் இல்லை. ஐஸ்வர்ய கடரில் ம் அது ஒன்றும் கிடையாது. உள் சுத்தம் பண்ணுகிற பொழுது எல்லாம் காணாம போகுது. உள் சுத்தம் பண்ணுகின்ற பொழுது ம் உள் சுத்தம் பண்ணுகின்ற பொழுது அனைத்தும் காணாமல் போய் நம்பிக்கையே இப்போ அட்டு போகுதே.
அனைத்தும் காணாமல்
உள்ளம் பெருங்கோயிலுக்கு அப்புறம் என்ன மரியாதை?
ம் தோலுடம்பாய
உள்ளம் பெருங்கோயிலுக்கு ஆ அதுக்கு என்ன மரியாதை கொடுக்க போகிற நீ? அதை நீ இது மரியாதை செலுத்தாது நீ. அதெல்லாம் சித்தர்கள் எங்கேயுமே கண்ட கோயில் தெய்வம் என்று கையெடுப்பதில்லையே.
ம் கையெடுத்தது
கண்ட கோயில் தெய்வம் என்று இல்லையே சித்தர்கள் அடிச்சேன்னு ஒரு ரெட்டி. சாதியாவது ஏதாடா, சனங்களாவது ஏதாடா, சாதியும் சனமும் பகுத்து பா பகுத்து பார் உண்மையிலே.
பணங்களும். ஆ
சாதியும் அது சாதியாவது ஏதாடா, சனங்களாவது ஏதாடா அப்படி இந்த பாட்டு வந்துகிட்டே இருக்குமே.
ஆமாம்.
அப்புறம் சாதியும் பகுத்துப்பார் உண்மையிலேன்னு வரும்.
ம்
ராவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையேன்னு ஒரு பாடல் வரும்.
ம்
இது என்னமோ ஒன்று. இது ஒரு கோயில், சிறு கோயில், எல்லாம் சிறு சிறு கோயில் தான். எல்லாம் வணிகம் தான், எல்லாமே எல்லாம் வணிகம் தான்.
வணிகம்
இப்போ நாங்கள் என்ன நடந்துட்டு இருக்குதுங்க எல்லாமே வணிகம் தான். இந்த பொருள் வணிகம், பொருள் உலகம் என்னது?
பொருளுக்கு தான் உடலுக்கு இல்லை.
ஆ ஆமாம், எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. நன்றி.
நேற்று யாரோ என்னைய ஃபோன் பண்ணி இன்னைக்கு காலையில், நேற்று சாயந்தரம் அது எண்ணூற்றி எண்பத்தஞ்சு.
ஆ ஆ ஆ ஆ
ஆ ஆமாம், நீங்கள் ஐயாவோட பயிற்சிக்கு வந்து நூற்றம்பது நாள், நூற்றி அறுபது நாள், நூற்றி நாற்பது நாள்னு போட்டுட்டு இருந்தீங்க.
ம் ம்
இப்போ சொல்றீங்க எட்டு வருஷமாக சாப்பிடாம இருக்கேன்னு. என்னைய கூப்பிட்டு சொல்லி கேட்கக்கூடாது.
ஆ
ஆரம்பத்துலேருந்தே என்ன சொல்லிட்டு இருக்கேன், சாப்பிடாம இருந்தும் உள் சுத்தம் செய்ய முடியல.
ஆ ஆ ம்
ஆனால் அந்த பயிற்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் உள் சுத்தம் பண்ணதுனால இந்த உடம்போட இதை நான் பார்த்துட்டேன்
ஆ ஆ ம்
அப்படின்னு நான் போட்டேன். அதை நீங்கள் பார்க்கலையா?
ஆ ஆ இப்போ திருவள்ளுவர் சிலைக்கு போகிற கூட படகு கட்டணம் ஒரு ஆளுக்கு எழுபத்தஞ்சு ரூபா வாங்குறாங்க அப்பா.
பார்க்கல.
ஒரு ஆளுக்கு போயிட்டு போகுது. ஆ யாரும் மகராசன் படம்.
பரவாயில்ல பரவாயில்ல, முப்பத்தஞ்சு ரூபா கடலில் போட்டிங் போட்டு அவன் டீசல் போட்டு போகிறான்ல.
ஆ ஆ ஆ கூகுள் பே பண்ணிக்கோங்க. கூகுள் பே பண்ணி பழகுங்க. கூகுள் பே பண்ணி பழகிட்டு அது பாட்டு போயிட்டே இருக்கு. GPay, Google Pay. ஆ ஓ, பை வேறு அங்கே வச்சுக்கணுமா? Ferry tickets sold here. Ferry ticket.